Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
பாசல் ஆம்ஸ்டர்டாம் ரயில்கள் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை முதல் சுவிஸ் மற்றும் டச்சு நகரங்களுக்கு இடையேயான நேரடி தினசரி இணைப்பு இனி இயங்காது. எதிர்காலத்தில் இந்த இரண்டு இடங்களுக்கும் பயணிக்க விரும்பும் பயணிகள் ஜெர்மனியின் மன்ஹேமில் தங்கள் ரயில்களை மாற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் தொச்ச வான் இன் தூண்டுதலின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இது நேரடி பாசல் ஆம்ஸ்டர்டாம் ரயிலுக்கு பதிலாக முனிச் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் இடையே இயக்கப்படும் ரயிலை மாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே நிறுவனமான எஸ்வேவே பாசலில் இருந்து ஆம்ஸ்டர்டாமிற்கு பகல்நேர ரயில் இனி இயக்கப்படாது என்பதற்கு தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளது. இருப்பினும் பயணிகள் ஆம்ஸ்டர்டாமிற்கான பல இணைப்புகளிலிருந்து தொடர்ந்து பயனடைவார்கள் எனவும் தெரிவித்துள்ளது. சூரிச் பகுதியில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் பல டிராம் விபத்துக்களை தடுக்க புதிய திட்டம் ஒன்று அண்மையில் முன்வைக்கப்பட்டது. டிராம் விபத்துக்களால் அண்மையில் பல மரணங்கள் இடம்பெற்ற நிலையிலேயே புதிய திட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. சூரிச்சில் இயங்கும் டிராம்களின் முன்பகுதியில் ஏர்பேக்குகளை பொருத்தும் திட்டமே அது. இத்திட்டத்தின் சோதனை நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சின் பொது போக்குவரத்து அமைப்பின் செய்தித் தொடர்பாளர் லியோ ஹெர்மன் கருத்துப்படி இச்சோதனைக் கட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கோடையில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த பொறிமுறையானது டிராம் ஓட்டுநரின் முன்பக்கத்தில் உள்ள சென்சார் மூலம் தூண்டப்பட்டு விபத்து இடம்பெற முன் ஏர்பேக்குகளை இயக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. அது தொடர்பான சோதனை காட்சிகள் அடங்கிய காணொளியும் தற்போது வெளியாகி பலரது பாராட்டையும் பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் திடீரென ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தினால் பயிர்ச்செய்கைகளுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் முடிவடையும் நிலையிலும் சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில் பனிப்பொழிவு இடம்பெற்று வருகின்றது. இதனால் சுவிஸ் பழ மரங்கள் மற்றும் திராட்சைத் தோட்டங்களுக்கு அபாயகரமான சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அடுத்த சில நாட்களில் இந்த நிலைமைகள் தீர்க்கமானதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. குறித்த பழமரங்கள் பூக்கும் தருவாயில் இவ்வாறான சீரற்ற காலநிலை நிலவி வருகின்றது. எனவே இந்த காலநிலை நிகழ்வின் விளைவாக அறுவடை போதுமான அளவு விளைவிக்கவில்லை என்றால் குறைந்த பழங்கள் மற்றும் ஒயின் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இதனால் திராட்சை மற்றும் ஒயின்களுக்கான நுகர்வோர் விலைகள் அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திங்கட்கிழமை அதிகாலை நியூசெட்டலுக்கு தெற்கே ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சூரிச்சில் உள்ள சுவிஸ் நில அதிர்வு சேவை அறிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கம் வாட் மாகாணத்தில் உள்ள இவோனன் என்னுமிடத்தில் பதிவாகியுள்ளது. அதிகாலை மூன்றரை மணியளவில் சுமார் மூன்று புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் குறித்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. எனினும் இதுவரையில் இது குறித்து பாதிப்புகள் தொடர்பாக எந்த தகவல்களும் வெளியாகவில்லை.
சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பிரம்மாண்டமான திருமணம். அம்பானி குடும்ப திருமணத்தின் பிரம்மாண்டம் குறித்த செய்திகள் இன்னமும் வெளியாகிக் கொண்டே இருக்கும் இந்த நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற அம்பானி குடும்ப திருமணத்தையே மிஞ்சிய திருமணம் ஒன்றை குறித்த செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரித்தானிய கார் பந்தய வீரரான தர்ரேன் யூங் தனது காதலியான லூசி யூங் உடனான திருமணத்தை பிரம்மாண்டமாக சுவிட்சர்லாந்தில் நடத்த முடிவு செய்தார். அதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் வாலேஸ் மாகாணத்தில் உள்ள ஜர்மைட் என்னும் ரிசார்ட். மலர் அலங்காரத்திற்கு மட்டும் சுமார் நாற்பது நாட்கள் பிடிக்க பான்சி திரைப்படங்களில் வரும் காட்சிகள் போல மணப்பெண் பனிக்கட்டி ஒன்றிற்குள்ளிருந்து வர அன்னம் போல பறந்த ஒரு பெண்ணும் இசைக்கலைஞர்களும் காண்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். இந்த ஆச்சரிய திருமணம் தொடர்பான புகைப்படங்கள் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியாகி காண்போரை வியக்க வைக்கின்றன. சுவிட்சர்லாந்தை விட்டு வர மனமே இல்லை, பிரபல இந்திய நடிகை வெளியிட்ட பதிவு. சுவிஸ் சுற்றுலாவை விரும்பாதவர்கள் குறைவு என்றே கூறலாம். இந்திய நடிகைகள் பலருக்கும் சுவிட்சர்லாந்து விருப்ப சுற்றுலா தலமாக மாறி வருகிறது. தமன்னா, கரீனா கபூரைத் தொடர்ந்து தற்போது முன்னாள் உலக அழகியும் நடிகையுமான பிரியங்கா சோப்ராவும் சுவிட்சர்லாந்தில் விடுமுறையை செலவிடும் புகைப்படங்களை சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட்டுள்ளார். அவருக்கும் சுவிட்சர்லாந்தை விட்டு வர மனமே இல்லையாம். சுவிட்சர்லாந்தில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரை பார்வையிட்ட வண்ணமிருக்கும் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ள பிரியங்கா, இங்கேயே இருந்துவிடட்டுமா என கேட்கிறார். தற்போது ஏஜ் ஆஃப் ஸ்டேட் என்னும் ஹாலிவுட் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் பிரியங்கா ஒரு திரைப்படத்தை தயாரிக்கவும் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்காலன் கண்டோன் சர்கான்சில் சிறிய அளவிலான வீடு வாகன நிறுத்துமிட கூடாரம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்குப் பிறகு சர்கான்ஸ் புரோடர்ஸ்ராசவில் ஏற்பட்டுள்ளது. கூடாரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்புப் பணியாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்தபோது கூடாரம் முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்தது. எனினும் கண்டோனல் காவல்துறையைச் சேர்ந்த பல ரோந்து பணியாளர்கள் மற்றும் நிபுணர்கள் உட்பட சுமார் இருபது உறுப்பினர்களைக் கொண்ட பொறுப்பான தீயணைப்புத் துறையினர் இணைந்து தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கூடாரம் முற்றிலும் எரிந்து நாசமானதால் ஒரு லட்சம் பிராங்குகளுக்கு மேல் பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளில் அடுத்து வருவது கண்டோன்களின் ஒருவரிச் செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்காலன் கண்டோன் கல்புரூனில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் மொட்டை மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. குறித்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விண்டர்தூர் மார்க்காசாவில் உள்ள துணிக்கடையில் உடை மாற்றும் அறையில் முப்பத்தைந்து வயது நபர் ஒருவர் சுயின்பத்தில் ஈடுபட்டுள்ளார். அவரின் அநாகரிகமான செயற்பாட்டுக்கு மூன்றாயிரம் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சென்காலன் ரிக்கனில் இரு கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று மணிக்கு பின்னர் இடம்பெற்றுள்ளது.
துர்காவ் மாகாணத்தில் வேக கேமராக்கள் குறித்து சட்டவிரோதமான முறையில் பேஸ்புக்கில் தகவல் வெளியிட்ட குழு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துர்கா கண்டோனின் ஊடக செய்தித் தொடர்பாளர் மத்தியாஸ் கிராஃப் குறிப்பிடுகையில், இணையதளங்களில் இது பகிரங்கப்படுத்தப்பட்டாலும் வேக சோதனைகள் பற்றிய எச்சரிக்கை சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளது என்றார். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.